வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் கவியரசு கண்ணதாசன் அவர்கள் எழுதிய இயேசு காவியம் என்ற நூலிலிருந்து எத்தனை தடவை மன்னிப்பது என்ற தலைப்பில் அமைந்த ஒரு கவிதையினுடைய விளக்கத்தை சுருக்கமாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். முன்னதாக கண்ணதாசன் குறித்த ஒரு சில செய்திகள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். கவியரசு கண்ணதாசன் அவர்கள் 1927இல் பிறந்து 1981இல் மறைந்தவர். இவருடைய இயற்பெயர் முத்தையா அப்படிங்கிறது தான். இவர் காரைக்குடிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிறுகூடல்பட்டி அப்படிங்கிற ஒரு ஊரில் பிறந்தவர். இவருடைய பெற்றோர் சாத்தப்பன், விசாலாட்சி. இவர் திரைப்படத்துறையில் நிறைய பாடல்கள் எழுதியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு அரசனுடைய அரசவை கவிஞராக இருந்திருக்கிறார். காரைமுத்து புலவர், வணங்காமுடி, பார்வதிநாதன் இப்படியாக நிறைய புனைப்பெயர்களை எல்லாம் வைத்திருக்கிறார். 1980ஆம் ஆண்டு சேரமான் காதலி அப்படிங்கிற ஒரு நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் அர்த்தமுள்ள இந்து மதம், இயேசு காவியம், மாங்கனி, ஆட்டனத்தி ஆதிமந்தி இது மாதிரி எண்ணற்ற படைப்புகளை படைத்தவர். அப்படிப்பட்ட சிறந்த கவிஞரான கவியரசு கண்ணதாசன் அவர்கள் எழுதிய இயேசு காவியம் என்ற கிறித்துவ சமயம் சார்ந்த நூலிலிருந்து எத்தனை தடவை மன்னிப்பது அப்படிங்கிற தலைப்பில் அமைந்த கவிதைக்கான பொருளை மட்டும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது மன்னிப்பு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, பிறர் செய்த குற்றங்களை மன்னிக்கிறது, பிறர் செய்த பாவங்களை மன்னிக்கிறது. இயேசுநாதர் கூட அந்த சிலுவையில் அறையப்பட்ட போது வேண்டிக்கிறார், இந்த குற்றத்தை எனக்கு செய்யக்கூடியவங்களுக்கு எந்த பாவமும் வந்துடக்கூடாது அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டதா சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த இயேசுநாதர் இடத்துல ஒருவர் வந்து கேட்குறார். இப்போ நம்ம பாடலுக்கு போகலாம். என்னுடைய சோதரர் குற்றம் புரிந்தால் என்னிடமே ஐயா, நான் எத்தனை முறைதான் குற்றம் பொறுப்பது, 7 முறைதானா என்று ஒரு சீடர் இயேசுவை கேட்க, அப்போது இயேசு இடத்துல வர்றாரு. ஒரு சீடர் கேட்குறார். இயேசுவுக்கு மொத்தம் 12 சீடர்கள். அதில் ஒரு சீடர் வந்து கேட்குறாரு, என்னுடைய சோதரர், சோதரர் அப்படின்னா உடன் பிறந்தவர், என் கூட பிறந்தவர், எனக்கே குற்றம் செய்கிறார், எங்கிட்டயே நான் எத்தனை முறை தான் அந்த குற்றத்தை பொறுத்துக்கிறது, 7 முறை தானா அப்படின்னு சொல்லிட்டு இயேசுநாதர் இடத்துல கேட்கிறார். இயேசுபிரான் ஆங்கே, அட 7 70 எத்தனை முறையும் என்றொரு கதை சொன்னார். உடனே அதுக்கு இயேசுநாதர் சொல்கிறாரு, 7 முறை மட்டுமல்ல, 70 முறை, எத்தனை முறை வேணும்னாலும் மன்னிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இயேசுநாதர் தன்னிடத்துல அந்த கேட்ட அந்த சீடருக்கு பதில் சொல்கிறார். இப்போ இயேசுநாதர் ஒரு கதையை சொல்கிறார் பாருங்க. தலைவன் ஒருவன் ஊழியனிடத்தில் தன் கணக்கை கேட்டான். அவன் தர வேண்டியதோ 10,000 என சத்தியமாய் சொன்னான். உன் கடன் தீர்க்க வழியில்லை என்றால் உடைமைகளை விற்று, உன் உறவினர் இருந்தால் அவரையும் விற்று, உடனே கடன் கட்டு. அப்போது ஒரு தலைவன்கிட்ட ஒருத்தன் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறான், ஒரு பணியாளர். அப்போது அந்த பணியாளரை என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த தலைவனுக்கு பணம் கொடுக்கணும், 10,000 தரணும்.
அப்போது அந்த தலைவர் கேட்குறாரு, என்னுடைய 10,000 நீ கொடு, உன்னுடைய கடனை தீர்க்க முடியலை அப்படின்னா உன்னுடைய சொத்துகள் இருக்கும் இல்லையா, சொத்துக்களை விற்று கடனை கட்டு, அப்படி இல்லையா உன்னுடைய உறவினர்கள் இருந்தால் அவங்களையும் விற்று உடனே கடனை கட்டுன்னு அந்த தலைவர் அவன்கிட்ட வேலை பார்க்கக்கூடிய அந்த பணியாளரை பார்த்து சொல்கிறார். தலைவன் சொன்னதும் ஊழியன் அவனது தாள்களிலே வீழ்ந்து கடன் தருகின்றேன் என்னை பொறுப்பீர் என்றான் தலையோடு மெய்தாழ்ந்து. அப்படி தலைவன் சொன்ன உடனே அந்த வேலை பார்க்குற அந்த ஊழியன் உடனே அந்த தலைவனுடைய காலில் விழுந்து, கடன் நான் தந்துடுவேன், என்னை பொறுத்துக்குங்க அப்படின்னு அந்த தலையும் உடம்பு அப்படியே தாழ்ந்து அந்த உடம்புல கீழே விழுக்காட்டி, அதாவது காலில் விழுந்து என்ன பண்ணுறாருன்னா கேட்குறார். தலைவனும் அவனை விட்டு விட்டான். அவன் தன்மையை ஆராய்ந்து மிக தாளா மகிழ்வில் ஊழியன் வாழ்ந்தான் தனது இல்லம் சென்று. சரி, தலைவனும் என்ன பண்ணிட்டாரு, சரி மன்னிச்சு விட்டுட்டார். இவனுக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த பணியாளர் அந்த வேலையாள் என்ன பண்ணுறான்னா தன்னுடைய வீட்டுக்கு போய் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கிறான். இப்போ இன்னொரு சம்பவம் நடக்குது. அந்த பணியாளர்கிட்ட ஒருத்தர் கடன் வாங்கியிருக்கிறார். இப்போது இந்த தலைவன்கிட்ட கடன் வாங்கியவர் இந்த பணியாளர். இப்போ அந்த தலைவர் வந்து மன்னிச்சு விட்டுட்டாரு. இப்போ இந்த பணியாளர்கிட்ட ஒருத்தர் கடன் வாங்கியிருக்கிறார். அப்போது இந்த பணியாளர் எப்படி நடந்துக்கிறாருன்னு பாருங்களேன். அவனிடத்தில் ஒரு மனிதன் நாணயம் 100 கடன் பட்டான். இவன் அவனது கழுத்தில் துண்டினை போட்டு கடனை தர கேட்டான். அவனும் அதுபோல் பொறுப்பாய் என்றான். பொறுக்கவில்லை இவனே. கடன் அதனை தரும் வரை சிறையில் அடைத்தான். அவதியுற்றான் அவனே. இப்போ அவங்ககிட்ட ஒருத்தன், அந்த ஊழியன்கிட்ட, அந்த பணியாளர்கிட்ட ஒரு மனிதன் 100 கடன் வாங்கியிருக்கிறான். இவன் என்ன பண்ணுறான், அவனுடைய கழுத்தில் துண்டை போட்டு கடனை இப்போவே தரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இப்போ இவனும் என்ன பண்ணுறான்னா, முன்னாடி இந்த பணியாளர் அவனுடைய தலைவன் கிட்ட சொன்ன மாதிரி நான் கடனை தந்துடுறேன் பொறுத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஆனால் இந்த பணியாளனாக இருந்தவன் அதை பொறுக்கவில்லை. கடன் நீ தர்ற வரைக்கும் நீ சிறையில் தான் இருக்கணும்னு சொல்லிட்டு கொண்டு போய் சிறையில் அடைச்சிட்டான். அந்த சிறையில் அடைக்கப்பட்டவன் ரொம்பவுமே சிறையில் அவதிப்படுறான், ரொம்பவுமே கஷ்டப்படுறான். அப்போது இது வந்து நியாயமா அப்படின்னு பார்த்தா இல்லை, இல்லையா? அப்போது இவன் தர வேண்டியது 10,000 இவனுடைய தலைவன் மன்னிச்சிட்டான். ஆனால் இவனுக்கு இன்னொருத்தன் 100 கடன் தரணும், 100 நாணயம் கடன் தரணும். ஆனால் இவன் கொஞ்சம் கூட அதை என்ன பண்ணலை, பொறுத்துக்கவே இல்லை, கொண்டு போய் சிறையில் அடைச்சிட்டான். உண்மை அறிந்த தலைவன் தனது ஊழியனை அழைத்தான். இதை தெரிஞ்ச உடனே அந்த தலைவன் என்ன பண்ணுறான், இப்போ தன்னுடைய ஊழியனை கூப்பிடுறான். கூப்பிட்டு, நான் உன்னை பொறுத்தேன், அவனை நீயும் ஒருத்தது ஏன் என்றான். உடனே அந்த தலைவன் கேட்குறான், நீ எனக்கு தர வேண்டிய 10,000 தரல, நீ கெஞ்சி கேட்ட, நீ மன்னிப்பு கேட்ட, நான் விட்டுட்டேன்ல, ஆனால் உனக்கு அவன் காசு தரணுங்கிறதுக்காக அவனை ஏன் நீ தண்டிச்ச? ஒருத்தல் அப்படின்னா தண்டிக்கிறதுன்னு அர்த்தம். நான் உன்னை பொறுத்துக்கிட்டேன், அவனை நீயும் ஒருத்தது ஏன் என்றார்.
அந்த ஊழியன்கிட்டிருந்து பதிலே வரல. கண்ணியம் மறந்த ஊழியன் தன்னை கைது செய்தே வதைத்தான் இல்லையா? கொஞ்சம் கூட கண்ணியமாக நடந்துக்காத அந்த ஊழியன் தன்னை இப்போ அந்த அந்த தலைவன் என்ன பண்ணுறான்? கைது செய்து வதைக்க ஆரம்பிச்சிட்டான், துன்பப்படுத்த ஆரம்பிச்சிட்டான். தன் கடனை தரும் வரை அவனை நாட்டின் சிறையிலே அடைத்தான். நீ என் கடனை தர்ற வரைக்கும் நீ வந்து சிறையில் தான் இருக்கணும், நீ வெளியில் வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலைவன் என்ன பண்ணார்? முதல்ல மன்னிச்சார் இல்லையா? அந்த 10,000 தரல, சரி நீ அப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு மன்னிச்சு விட்டார். ஆனால் அந்த பணியாளன் அவனுக்கு இன்னொருவன் 100 ரூபாய் தரணும் அப்படின்னு உடனே 100 தரணும் அப்படின்னு சொன்ன உடனே சிறையில் போட்டு அடைச்சதுனால இதை கேள்விப்பட்ட அந்த தலைவன் என்ன பண்ணுறாரு? கைது செய்து அவனை சிறையில் அடைக்கிறார். அப்போ இதன் மூலமாக ஒரு கருத்தை வந்து இயேசுநாதர் சொல்கிறார். இது இவ்வளோதான் அந்த கதை. நீங்கள் பிறரை மன்னிக்க மறுத்தால் நீங்களும் அதுபோல் மிக நிச்சயமாக தண்டிக்கப்படுவீர் தந்தை அவராலே. தந்தைங்கிறது இந்த இடத்துல கடவுள். அப்போது நீங்கள் அடுத்தவங்களை மன்னிக்கிறதுக்கு மறுத்துட்டீங்கன்னா, மன்னிக்க முடியாதுன்னு சொல்லிட்டீங்கன்னா, நீங்களும் அதே மாதிரி நிச்சயமாக தண்டனைக்கு ஆளாக்கப்படுவீர்கள். உங்களுக்கும் தண்டனை நிச்சயமாக அந்த கடவுளால் கிடைக்கும். தாங்குவதில் தான் மகிமை உண்டு, தாக்குவதில் அல்ல. இல்லையா? எதையுமே தாங்கிக்கிறதில் தான் சிறப்பு இருக்குது. திருப்பி தாக்குறதுல கிடையவே கிடையாது. இதை சரியாய் சொன்னார் இயேசுபிரானும் சத்தியமே வெல்ல. இதை சரியான முறையில் அந்த இயேசுபிரானும் இந்த உண்மை வெல்வதற்காக சொல்லுகிறார். அப்போது நீங்கள் மன்னியுங்கள், மன்னிக்கப்படுவீர்கள் அப்படிங்கிறது தான் இந்த பாடலினுடைய கருத்து. அப்போது நமக்கு யார் தீங்கு செய்தாலும், எப்படிப்பட்ட நிலையில் செய்தாலும் அதை வந்து நம்ம பொறுத்துக்கணும். அப்போ அந்த பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மன்னிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போது அந்த மன்னிப்பு அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா, நீங்கள் ஒருத்தரை மன்னிச்சிங்கன்னா, நீங்கள் ஏதாவது தவறு செய்யும்போது இன்னொருத்தர் உங்களை நிச்சயமாக மன்னிப்பாங்க. நாம் எதை செய்கிறோமோ அதைத்தான் நாம் திருப்பி பெறுவோம். திணை விதைத்தவன் திணை அறுப்பான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ நாம் எதை செய்கிறோமோ அதைத்தான் நமக்கு அடுத்தவங்க திருப்பி செய்வாங்க. அதைத்தான் இந்த பாடலில் சொல்லியிருக்கிறாங்க. பாடலை மட்டும் வாசிக்கிறேன். எத்தனை தடவை மன்னிப்பது? என்னுடைய சோதரர் குற்றம் புரிந்தால் என்னிடமே ஐயா, நான் எத்தனை முறைதான் குற்றம் பொறுப்பது? 7 முறைதானா என்றொரு சீடர் இயேசுவை கேட்க, இயேசுபிரான் ஆங்கே அட 7 70 எத்தனை முறையும் என்றொரு கதை சொன்னார். தலைவன் ஒருவன் ஊழியனிடத்தில் தன் கணக்கை கேட்டான். அவன் தர வேண்டியதோ 10,000 என சத்தியமாய் சொன்னான். உன் கடன் தீர்க்க வழியில்லை என்றால் உடைமைகளை விற்று, உன் உறவினர் இருந்தால் அவரையும் விற்று, உடனே கடன் கட்டு. தலைவன் சொன்னதும் ஊழியன் அவனது தாள்களிலே விழுந்து, கடன் தருகின்றேன், என்னை பொறுப்பீர் என்றான் தலையோடு மெய் தாழ்ந்து.
தலைவனும் அவனை விட்டுவிட்டான். அவன் தன்மையை ஆராய்ந்து மிக தாளா மகிழ்வில் ஊழியன் வாழ்ந்தான் தனது இல்லம் சென்று. அவனிடத்தில் ஒரு மனிதன் நாணயம் 100 கடன் பட்டான். இவன் அவனது கழுத்தில் துண்டினை போட்டு கடனை தர கேட்டான். அவனும் அதுபோல் பொறுப்பாய் என்றான். பொறுக்கவில்லை இவனே. கடன் அதனை தரும் வரை சிறையில் அடைத்தான். அவதியுற்றான் அவனே. உண்மை அறிந்த தலைவன் தனது ஊழியனை அழைத்தான். நான் உன்னை பொறுத்தேன், அவனை நீயும் ஒறுத்தது ஏன் என்றான். கண்ணியம் மறந்த ஊழியன் தன்னை கைது செய்தே வதைத்தான். தன் கடனை தரும் வரை அவனை நாட்டின் சிறையினிலே அடைத்தான். நீங்கள் பிறரை மன்னிக்க மறுத்தால் நீங்களும் அதுபோல் மிக நிச்சயமாக தண்டிக்கப்படுவீர். தந்தை அவராலே. தாங்குவதில்தான் மகிமை உண்டு, தாக்குவதில் அல்ல. இதை சரியாய் சொன்னார் இயேசுபிரானும்.